பூங்காற்று வீசி வர பொங்கொடியே நீ வாராய், உன் பொன்னான வாய்க்கிழந்து கதை சொல்ல நீ வாராய், கதை சொல்லவே நீ வாராய். பக்கத்துல பஞ்சமத்த போல போல ராத்திரி உன் மனத்தை கேட்டமா பல்லன்னா நானும் ஒரு மாதிரி.
ராத்திரியா? மாதிரியா?
இந்த பல்லூரி சேகரி ஒரு மாதிரி.
அம்மா!
பாப்பா.
அனைவருக்கும் வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வட்டம் பல்லூர் கிராமம். என்னோட பேர் எம் சேகர், ஜெயலட்சுமி நாடக மன்றத்தில் நிர்வாகி. இந்த ஜெயலட்சுமி நாடக மன்றத்தில் சுமார் ஒரு பதினஞ்சு வருஷமாக நான் இருக்கேன். எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. ஓனருக்கு எந்த எந்த ஒரு குறையும் வச்சது கிடையாது. அதே மாதிரி வர நடிகர்களையும் எந்த ஒரு குறை வச்சது கிடையாது. அவங்களுக்கு வேண்டியது எல்லாமே செய்வார். என்ன எந்த ஒரு கஷ்டத்தை கொடுக்க மாட்டார். தனக்கு கஷ்டம்னு ஒரு நடிகர் கேட்டாங்கன்னா அஞ்சுன்றது பத்துன்றது அஞ்சே கொடுப்பாரு. அவருக்கும் கொஞ்சம் கஷ்டம் இருக்கும், அதையும் அனுசரித்து போகணும் நடிகர், அதையும் பார்க்கணும் எல்லாருமே. அவர் மேலே குறை சொல்கிறது தகாது. நானும் படிக்கிற அஞ்சாவது படிச்சிருக்கேன். நான் நாடகத்துறைக்கு வர காரணம் வந்து கூத்தர்மடை சேர்ந்த ஏஎஸ் ராஜா என்னுடைய ஆசிரியர். அவர் இல்லைனாக்கா இன்னைக்கு இந்த கலை உலகத்தை நான் வந்துட்டு போகிறது கிடையாது. அவர் தான் எனக்கு தெய்வம். ஏன்னா இந்த கலை உலகத்துக்கு வந்ததுனால எந்த ஒரு கஷ்டம் இல்லாமல் சாப்பிட்றேன். இந்த நாடகத்தை தொழிலை நம்பியிருக்கேன். என்ன கலைவாணி எந்த ஒரு குறைபாடு இல்லாமல் எனக்கு சாப்பாடு போடுறேன். அது ஒன்று. அது இல்லாத என் பிள்ளைங்கள எனக்கு ரெண்டு பசங்க. முதல்ல வந்து இப்போ ஒரு பொண்ணு ஒரு பையன். பையன் வந்து இறந்துட்டான் ப்ளஸ் டூ படிக்கும்போது. இறந்துட்ட பிறகு என் பொண்ணு இருந்தால் அவன் நைன்த்து தான் படிக்க வச்சேன். அதுக்கப்புறம் ப பையன் துணை இல்லைன்னு சொல்லிட்டு என் பொண்ணுக்கு கல்யாணமும் பண்ணிட்டேன். பண்ணிட்டு இப்போ ஒரு பேத்தி இருக்கா. எந்த ஒரு குறைபாடு இல்லாமல் நல்லா இருக்கு. நாடகத்துறை இல்லைனாக்கா விவசாயம், விவசாயன்றது கூலி வேலை. ஏன்னா வீட்டில் சும்மா இருக்க முடியாது. நாடகம் இல்லாத ச பட்சத்தில் கூலி வேலைக்கு போவோம். நாடகம் இருக்கும்போது நான் நாடகத்துக்கு வந்துடுவேன். அண்டை வெட்டம், நாற்று சுமக்க, நாற்று எடுத்து போடுறதுக்கு, அண்டை வெட்டத்துக்கு, ஏறு விழும், மருந்து போட, வயலில் அதுக்கெல்லாம் போவோம். அதை வந்து நான் வந்து சுமார் பதினாறு வயசுல தான் நாடகத்துறையில் இருக்கேன். தூக்கன்றது வந்து நைட்டில் வந்து ஒரு நடிகருக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நாடகம் ஆட்டு போயிட்டு தூங்கினாவும் அதே பெரிய தூக்கம் தான். அதுக்கு முன்னாடி தூங்கினாலும் அமிர்தம் மோஷன்ற மாதிரி பழகி போச்சு. எனக்கு மட்டும் இல்லை, என்னை சேர்ந்த கலைஞர் அனைவரும் அனைவருக்குமே இந்த பழக்கம் இருக்கும். இப்போ மே மேக்சிமம் ஒரு மூணு ஹவர் தூங்கினாலும் பெரிய தூக்கம் தான் அவங்களுக்கு. அப்போ இருந்த காலகட்டத்தில் இப்போ இருக்கிற காலகட்டம் வேறு. அப்போ இருந்தது பஸ் ஏறி போவோம். அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் கூட பேக்கை தலைமுறை சுமந்துக்கின்னு பஸ் ஏறாத ஊருக்கு நடந்து போயிட்டு தொழில் செஞ்சோம். இப்போ ஊருக்குள்ளாரே வேனை போகுது. அந்த அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் நடந்து போகும்போது வழியில் எந்த ஒரு ஒரு டூ வீலரா ஒரு சைக்கிளா யாருமே பா எந்த ஒரு நடமாட்டம் இருக்காது. பயந்துட்டு தான் போவோம். ஏன்னா வெளியூர் இரண்டு கா காடாக இருக்கும், அந்த வழியில் தான் நடந்து போகணும். ஆனால் அந்த ஊருக்கு போய் சேரணும், நாடகம் நடிக்கணுன்றதுனால பயந்துன்னு தான் போவோம். என்ன பண்ணுறது, நம்ம தொழிலுக்கு எப்படி இருந்தாலும் அந்த ஊருக்கு போய் சேர்ந்தாகணும். அப்படின்றதுனால தலை தூக்கிட்டு கல்யாண மாலை பார்த்து போட்டு சாமி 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 இப்போ மனசில் நினச்சிட்டு போய் அந்த ஊருக்கு போய் சேர்ந்துருவோம். சேர்ந்துட்டு போய் தெரிஞ்சு தான் எல்லா நடிகருக்கும் பரிமாறிக்குவோம். இது மாதிரி வந்தோம்பா பயமா இருந்ததுப்பா அப்படின்னு. வாணி நாடகமன்றத்தில் இருக்கும்போது இதோ இருக்கிற அரும்பக்கம் ராந்தத்தில் இறங்கி அங்கேருந்து சைக்கிள் தான் எடுத்து போனோம். சைக்கிள் எடுத்து போகும்போது முன்னாடி எனக்கு நான் என் கூட நடிக்கிறப்ப முன்னாடி போயிட்டான். அவன் போகும்போது பூனை மாதிரி வந்து ஏறி ஏற மாதிரி நாய் மாதிரி போயிருக்கு. நான் போகும்போது நம்ம மடம் மாறுற மாதிரி இவ்வளோ உயரம். நான் சைக்கிள் இப்போ பிரேக் ஊற்றி பார்த்துட்டு தான் போகிறேன். போயிட்டு என்ன பண்ணோம், அந்த ஊருக்கார கூட்டின்னு நாங்கள் பாத்ரூம் போனோம். போயிட்டு இந்த மாதிரி வந்தா வாங்க அவர் என்ன சொன்னார், சத்துனா ஒரு அரையா பையன், ஆனால் எல்லா கையிலும் தோத்துட்டு போடுவான், நாய் மாதிரி வருவான், பூனை மாதிரி வருவான், மனுஷால் மாதிரி வருவான், அது மாதிரி குஞ்சிக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் யாரும் எதுவும் பண்ணது கிடையாதுன்னாரு. அது இல்லாமல் மறுவாரமே அந்த ஒரு நாடகம் கொடுத்துட்டாங்க. நாங்கள் ஆட வந்து காலனி ஊருக்குள்ளார கொடுத்துட்டாங்க நாடகம். அந்த அப்படி இருக்கும்போது அவங்க சொல்லிட்டாங்க, ஊருக்கார சொல்லிட்டாங்க உண்மையை. நம்ம எப்படி என்ன பண்ண முடியும்? மணி நாலு மணிக்கெல்லாம் அந்த ஊரில் பார்த்துங்க. நான் சாயந்தரம் நாலு மணிக்கெல்லாம் அந்த அந்த ஊருக்குள்ளார இருக்கேன். சைக்கிள் எடுத்து போயிட்டு ராந்தத்தில் இறங்கி சைக்கிள் எடுத்து போய் அந்த ஊரில் போய் பார்த்துங்கிறேன். அது மாதிரிலாம் நடந்தது சம்பவம். ஐயா, முதல்ல வந்து நான் கூலி வேலை செஞ்சுட்டு தான் இருந்தேன். எனக்கு என்னுடைய மாமா அவர், என்னுடைய ஆசிரியர் ராஜா மாமா, அவர் தான் என்ன சொன்னார், நல்லா பாடுவேன் நான் சின்ன வயசு இந்த இந்த ஆடு ஓட்டுமா மாடு ஓட்டுமாவேன் அந்த சமயத்தில் நல்லா நல்லா பாட்டு பாடிங்க கிடப்பேன் சின்ன வயசுலேயே. அதை பார்த்து நல்லா பாடுறடா, சரி வாடா நாடகத்துக்கு போகலான்னாரு. அதுக்கப்புறம் வீட்டில் அனுப்ப மாட்டேன்னு சொன்னாங்க. நானாக முடிவெடுத்து என்ன பண்ணம்மா நான் போகிறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், அவர் கூட போனேன். அவர் கூட போகும்போது எனக்கு ஒரு நைட்டு எவ்வளோ தெரியுமா காசு, பதினஞ்சு ரூபா கொடுத்தது கம்பெனியில். ஒரு நைட்டுக்கு பதினஞ்சு ரூபா கொடுத்தாங்க. அந்த பதினஞ்சு ரூபா கூட என் கை நீட்டி வாங்க மாட்டேன் நான். அவரே தான் வாங்கிப்பார். ஃபுல் செலவு அவரே தான். டிஃபனு போகிறதுக்கு வரத்துக்கு பஸ் பாரு, அந்த ஊருக்கு போய் சேரனா பஸ் பாரு, எல்லாமே அவரே தான் பார்த்துப்பார். நான் எதாவது காசு கம்மி அதெல்லாம் கேட்க மாட்டேன். எனக்கு திருமணம் ஆன உடனே அதுக்கப்புறம் எனக்கு பங்கு வச்சு கொடுத்தாங்க, ஒரு பங்கு வச்சு கொடுத்தாங்க. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவனுக்கு இல்லாமல் குடும்பம் ஆகி போச்சு அப்படின்றதுனால எனக்கு ஒரு பங்கு வச்சு கொடுத்தாங்க. பங்குன்னா அதான் நாடகத்துறை பங்குன்றது வந்து ஒரு பங்குனா நூறுரூபான்னு வச்சுக்கியா, நூறுரூபா அது நூறுரூபா ஒரு நைட்டுக்குன்னு வச்சுக்கோ, அது நூறுரூபா கொடுக்குறாங்க. ஏன்னா குடும்பம் ஆயிடுச்சு, இவனுக்கு பஸ் வரும் போகணும், குடும்பத்தை பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு பங்கு வச்சு கொடுக்குறாங்க. நூறுரூவா நூற்றம்பது ரூபா வரும். அதை வச்சு கொடுத்தாங்க. அதை வச்சு நான் இது பண்ணேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், அவர் வேஷத்தை நான் கண்டினியூ பார்ப்பேன். நேரம் ஏற்றாத நான் உள்ள இருந்தால் கூட சீனிட்டு பார்ப்பேன். காரணம் அவர் என்னோட பெரிய நடிகர்ன்றதுனால அவர் வேஷம் நான் எப்படியாவது ஆடணும், நம்ம வாஜார் போல நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேஷத்தில் கண்டினியூ பார்ப்பேன். பார்த்து இன்னைக்கு நான் மேடம் எல்லாம் நடிக்கிறதுனாக்கா அவருடைய நடிப்பு தான்.
என்னுடைய சொந்த நடிப்பு கிடையாது, அவருடைய பாவனை தான் நான் நடிக்கிறதெல்லாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கதாநாயகன் தான், சைடு கதாநாயகன். ஆமாம், என்னை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆட விட்டது சைடு கதாநாயகன். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கதாநாயகன் ஆட வந்து இந்த பக்கம் செங்கல்பட்டு இது சாலவாக்கம் சைடில் பட்டான்ற ஊர். எனக்கு ஒரு பதஷ்டம் தான். இப்போ பாட்டு உள்ளே வரும், தருணம் வரும், ஒருத்தர் ஒரு அடி போயிட்டு அது மாதிரியெல்லாம் கிடையாது. அங்கே மேடம் நின்று போடுறேன் பயம். அவரே உள்ள வாடா உள்ள வாடான்னு அதை பாட்டு நான் உள்ள வந்து கொடுக்க திட்டினார். தருணம் நான் பார்க்குறேன், என்ன பார்க்குறேன்ல, நான் போயிட்டு பாட்டு உள்ளே வந்து திருப்பி பாடுறேன்ல, அது மாதிரி போவாடானா அங்கே நின்று பாடுறேன், இல்லைம்மா பயமாக இருக்குது அப்படின்னு. அதெல்லாம் பயப்படாத, நான் நாளைக்கு நீ பெருநடிகை வருது. அவர் ஆசீர்வாதம். நான் சிசி எத்தனையோ சிசி இருக்கார் அவருக்கு, என்ன மாதிரி உருவாக்க உருவாக்கிறாரு. அத்தனை பேர்லையும் முதல்ல முதல்ல வாத்தியார் பட்டம் வாங்க வந்து இதே ஜெயலட்சுமி நாடக மன்றத்தில் முதல் வாத்தியார் கம்பெனி தொடங்கும் போது வாத்தியார் இருந்தேன். என்ன வாத்தியார் பட்டம் வாங்க நான் தான் முதல் முதல்ல பாடியது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பாட்டு, உலகம் பிறந்தது எனக்காக, ஓடு நதிகள் எனக்காக, அந்த பாட்டு தான் பாடினேன். அதுக்கு முன்னாடியே அந்த பாட்டெல்லாம் கொஞ்சம் தெரியும். அந்த மனப்பாடம் பண்ணி அந்த பாட்டெல்லாம் பாடின்னு போனேன். பாட்டு அதுக்கப்புறம் நான் போகும்போது அது என்னை கூட பாட சொல்லுவார், பின்னாடி பாட சொல்லுவார். பின்னாடி பாடு, நான் அப்போ தான் பாட்டு வரும் பண்ணுவார். நான் பேசுறது பாரு, நான் நிற்கிறத பாரு, பாவம் எப்படி நான் மேடம் மேலே நிற்கிறேன், அந்த பாவனெல்லாம் பார்த்து எனக்கு அடித்து அடித்து சொல்லி கொடுத்தாரு. அது என்றைக்கு என்னால் மறக்க முடியாது. இந்த ஜெயலட்சுமி நாடக மன்றத்தில் சில நடிகர் ஆளுங்க இருந்தவங்கெல்லாம் வெளியில் போயிட்டாங்க. இப்போ சின்ன சின்ன பிள்ளைங்க எல்லாமே வாலிபருங்க வந்திருக்காங்க. நீ எந்த நாடகம் கேட்டாலும் சரி, புராணம் கேட்டாலும் நாவல்ஸ் கேட்டாலும் இந்த ஜெயலட்சுமி நாடக மன்றத்தை நம்பி கொடுங்க, என்ன அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுக்கு நல்ல நல்ல முறையில் இந்த நாடகத்தை நாங்கள் நடத்தி தரோம். மூணு புது கதை போட்டிருக்கோம். அந்த மூணு கதையை என்ன கதைன்னு நாங்கள் சொன்னாலும் அந்த கதை நாங்கள் சொல்கிறோம். இந்த கதை நடத்துங்கன்னு சொல்லுங்கள், நாங்கள் நடத்தி தரோம். ஆதரவு கொடுங்க, நல்லபடியாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி.
ஏய் முத்தழகி,
அண்ணா
கண்ணை கதறி கண்ணர் விட்ட அடி என்னுடைய செவிக்கு கேட்காது. ஆனால் என்னுடைய ஆசையெல்லாம் உடைய நாவினால் ஒரே ஒரு முறை இவ்வளவு அண்டி என்று அழைக்கிறது.
யார் அவள்? வீதி வீதியாக சென்று நாட்டு படி குடுவள். காசு இருந்தா வா என்பாள், காசு இல்லாட்டிச்சு போ என்பாள் அண்ணா அவள். அவளான எனக்கு நீ வேண்டாம் அண்ணா, சொன்ன மாத்தி கேளுங்கள் அண்ணா. வாருங்கள் அண்ணா, அரண்மனைக்கு சென்று விடுவோம்.
ஏய்
எனக்கு உங்களுக்கு ஏதாச்சும் அறிவு இருக்குதா, புத்தி இருக்குதா, மூளைகளை கெட்டு போச்சா?
என்னடியா என்னடியா
ஒரு சின்ன சின்ன பெண் எடுத்து எப்படி சொல்லணுமோ அப்படி எடுத்து சொன்னா அவ புரிஞ்சுக்க போற.
ஆ
அவருக்கு சொல்ல வேண்டியது நான் சொல்றேன், நீங்க போங்க. அவ தானா வாயால அண்ணின்னு கூப்பிடுவா.
நான் அப்படி
நான் சொல்றேன் அவளுக்கு எப்படி சொல்லணும்ட்டு.
போ சரி பாரு.
நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன். எனக்கு எனக்கு எனக்காக ஆப்பிள் ஜூஸ் போட்டு வைங்க, வரேன்.
நான் போறேன் வரல.
சரியா?
டோக்கன் போட்டு உட்காந்து போறவன்.